தலைவா வணக்கம் தலைவா. வணக்கம் லவ் you தலைவா.
ஒரே சூப்பர் ஸ்டார், நிரந்தர சூப்பர் ஸ்டார்.
ஆ சரி தலைவா. சரி சார்.
ஒரே சூப்பர் ஸ்டார், நிரந்தர.
ஒரு நடிகர் தன்னுடைய ரசிகர்களை எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ ஒரு உதாரணம். ஏர்போர்ட்டில் rajinikanth அவர்கள் வர்றாரு, கார்லேருந்து வந்து இறங்குறாரு. அங்கே ஒரு ரசிகர் வணக்கம் தலைவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே rajinikanth அவர்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில், அப்படி கையை நீட்டி ஒரு முறை ஒன்று முறைச்சு வேலையை பார்க்கணும், பல தடவை சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப இதே மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. சரி தலைவா சரி தலைவா அப்படின்னு அந்த ரசிகரும் அமைதியாயிடுறாரு. அதாவது பொதுவாக சூப்பர் ஸ்டார் எங்கே போனாலுமே அவருக்கான ஒரு கூட்டம், அவரை தேடி வரக்கூடிய ஒரு கூட்டம், அவரோட செல்ஃபி எடுக்கிறதுக்கு, ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டமே வந்து கூடும். ஒரு சாதாரண ஒரு சின்ன திரை நடிகர் வந்தாலே இன்றைக்கி அப்படி ஒரு கூட்டம் கூடுதுங்கிறப்போ ஒரு எவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார், இவருக்கு எவ்வளோ கூட்டம் வரும் அப்படிங்கிறதுலாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்படி வர்றவங்க எல்லாம் அந்த இடத்துக்கு வருவாங்க. அப்போது rajinikanth அவர்கள் வரும்போது ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க, ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க, செல்ஃபி எடுத்துக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி ஒரு சில ரசிகர்கள் சூப்பர் ஸ்டார் எங்கே வர்றாரு, எந்த இடத்துக்கு எத்தனை மணிக்கு வர்றாருங்கிற தகவலை முன்னாடியே அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இதையே ஒரு வேலையாக அந்த இடத்துக்கு போகிறது. அதை ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணால் பரவாயில்ல, எப்போதும் அதை ஒரு ரெகுலராக டைம் டேபிள் போட்டு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இந்த ரசிகர் வந்து தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் போகிற இடங்கள் எல்லாத்துக்கும் போய் அவரை ஃபாலோ பண்ணி அவரோட வந்து செல்ஃபி எடுத்துக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறது, அவர் போகிற இடம் எல்லாத்துக்கும் வந்து போகிறது அப்படிங்கிறத வழக்கமாகவே வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அதை பார்த்துட்டு rajinikanth அவர்கள் தொடர்ந்து கவனிச்சுட்டு தான் இப்படி ஒரு வார்த்தையை வந்து இந்த ரசிகர்கிட்ட சொல்கிறாரு. தொடர்ந்து இதை மாதிரி பண்ணாதீங்க, ஃபஸ்ட்டு குடும்பத்தை போய் பாருங்கள், வேலையை பாருங்கள் அப்படிங்கிறது. இது வந்து எப்போவுமே rajinikanth அவர்கள் மேடையிலையும் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி நேற்று இல்லை, பல ஆண்டு காலமாக திரைத்துறைக்கு அவர் வந்து அவருக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பித்த காலத்துலேருந்து, அவருக்கு ரசிகர்கள் ஃபேன் ஃபாலோவிங்னு ஒன்று வர ஆரம்பித்த காலத்துலேருந்தே சூப்பர் ஸ்டார் இதை வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் சில பேர் அதை கேட்காம திரும்ப திரும்ப அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எடுக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட வீடியோவாக இருந்தாலும் இப்போ இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறையா பேர். ட்விட்டரில், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே இது அதிகமாக வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. தான் எங்கே போனாலும் தான் பின்னாடியே ஒரு கூட்டம் வரணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனால் rajinikanth அவர்கள் அப்படிலாம் விரும்புகிறவர் வந்து கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் அவங்க குடும்பத்தை பார்க்கணும், ஃபேமிலியை தான் பார்க்கணும், அவங்க அவங்களுடைய வேலையை தான் பார்க்கணும், தன்னை பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் தான் சினிமா, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான் அப்படிங்கிறத எப்போவுமே சூப்பர் ஸ்டார் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். அதை தான் அந்த ரசிகருக்கும் ஒரு பார்வையால் கொஞ்சம் கண்டிப்போட கொஞ்சம் கோபத்தோட rajinikanth அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். அதை சொன்ன உடனே ரசிகர் வந்து கேட்டுக்கிட்டு அமைதியானார் பாருங்க. அங்கே தான் ஒரு தலைவன் சொன்னால் அது ஒரு ஃபாலோ பண்ணக்கூடிய ரசிகர் தொண்டன் வந்து கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆச்சு. சூப்பர் ஸ்டார் வந்து சினிமாவில் தான் அந்த மாதிரிலாம் ஒரு கையை காமிச்சு ஒரு ஆளை வந்து அடக்கி பார்த்துருப்போம். ஆனால் ரியல் லைஃப்பில் ஒரு ரசிகருக்கு அந்த ஒரு வார்னிங்கை வந்து சூப்பர் ஸ்டார் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது இந்த மாதிரி சூழலில். மேலும் நீங்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்க்கும்போது உங்களுக்கு தோணக்கூடிய விஷயங்களையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.